செம்மணிக்கு அநுர அரசாங்கமே நீதியை நிலைநாட்டும் அமைச்சர் சந்திரசேகர். இலங்கையில் ஏற்படவுள்ள அதிகார மாற்றம் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வெளிநாடொன்றில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். இலங்கையில் ஏழை குடும்பங்களின் எண்ணிக்கையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். கொஞ்சம் கூட தாமதிக்க வேண்டாம், ஈரானுக்கு மீண்டும் எச்சரிக்கை விடுத்த அமெரிக்கா. பாபா வங்காவின் பேரழிவு கணிப்பு நாள் அச்சத்தில் மக்கள். செம்மணி புதைக்குழிக்கு தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கமே நீதியை நிலைநாட்டும் என கடற்தொழில் அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் ராமலிங்கம் சந்திரசேகரம் தெரிவித்தார். நேற்று கிளிநொச்சி கரைச்சி கண்டாவளை பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் இறுதியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு குறிப்பிட்டார். குறித்த ஊடக சந்திப்பில் செம்மணி படுகொலை தொடர்பாக ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது செம்மணி படுகொலை சம்பந்தப்பட்டவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கடும் சீற்றத்துடன் கூறியுள்ளார். மேலும் செம்மணி படுகொலை சம்பந்தமாக அரசியல் தலையீடுகள் இல்லாமல் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றோம். கடந்த காலங்களிலும் தமது தேசிய மக்கள் சக்தியின் ரோகண விஜய வீர போன்றவர்களுடன் அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களும் கொல்லப்பட்டுள்ளனர். இவ்வாறான நிலைமைகளை ஏற்பட்டிருக்கும் அண்மையில் கூட இலங்கைக்கு வருகை தந்துள்ள மனித உரிமை ஆணைக்குழுவின் தலைவரிடமும் தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் இதனை வலியுறுத்தியுள்ளோம். தற்பொழுது செம்மணி பகுதியில் தோண்டப்பட்ட சிறுவர்களின் உடலங்கள் மற்றும் முதியவர்கள், இளைஞர்கள், யுவதிகள் என அனைவரின் எலும்புக்கூடு மாதிரிகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி அதை அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை கண்டறிவதாயின் பல வருடங்கள் ஆகும். எனவே அண்மையில் வருகை தந்த மனித உரிமை ஆணையாளரிடம் தற்பொழுது செம்மணி பகுதியில் அகழப்பட்ட எலும்புக்கூடுகளின் மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்கான கருவிகளை இலங்கைக்கு வழங்கி மனித உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார். உலகளாவிய அதிகார போராட்டம் எதிர்காலத்தில் இலங்கையில் அதிகார மாற்றத்திற்கு வழிவகுக்க கூடும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். உலகம் அதிகார போராட்டத்தின் ஆபத்தான காலகட்டத்தில் இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலைமை பலவீனமான பொருளாதாரத்தை கொண்ட இலங்கையின் மீது கடுமையான பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புத்தக வெளியீட்டு நிகழ்வு ஒன்றின் போது உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதலை கண்டிப்பதில் நான் ஈரானுடன் நிற்கின்றேன். அணுசக்தி தொடர்பாக ஈரான் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வந்த நேரத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது.
ஈரான் இலங்கைக்கும் உதவிய நேரத்தில் தற்போதைய அரசாங்கம் முன்வராமை என்பது வருந்தத்தக்கது. உலகில் அணுசக்தி மற்றும் பொருளாதார சக்தியின் ஆதிக்கம் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளிடம் இழக்கப்படுகின்றது. இது ஆசிய நாடுகளில் ஒன்றாக மாறி வருகின்றது. ரஷ்யாவும் சீனாவும் தற்போது ஒரு சக்தியாக உயர்ந்து வருகின்றன. அந்த சக்தி அமெரிக்காவிற்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் ஒரு பிரச்சனையாகும். சர்வதேச பரிவர்த்தனைகளை தீர்ப்பதற்கான நாணயமாக சீன நாணயம் உருவெடுத்துள்ளது. பிரிக்ஸ் உள்ளிட்ட நாடுகள் ஏற்கனவே அதை பயன்படுத்த தொடங்கியுள்ளன. எதிர்காலத்தில் சர்வதேச பரிவர்த்தனைகளை தீர்ப்பதில் நம் நாடும் பயன்படுத்தக்கூடிய நாணயம் இதுவாகும். இந்த நேரத்தில் இந்தியாவை மறந்து விடுவது நல்லதல்ல. நான்கு டிரில்லியன் அமெரிக்க டாலர்கள் அந்நிய செலாவணி இருப்பு வைத்திருக்கும் இந்தியாவுடன் நாம் இணைந்து பயணிக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சைப்ரஸில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு ராஜதந்திர சேவைகளை வழங்குவதற்காக ஜூலை இருபது முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் சைப்ரஸில் இலங்கை தூதரகம் ஒன்றை நிறுவ வெளியுறவுத்துறை அமைச்சு முடிவு செய்துள்ளது. சைப்ரஸ் அரசு தூதரகத்தை திறப்பதற்கு ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் தூதரகத்தில் செயற்பாடுகளை தொடங்க அமைச்சினால் நியமிக்கப்பட்ட குழு ஜூலை பதினைந்தாம் திகதி சைப்ரஸுக்கு புறப்பட உள்ளதாகவும் வெளியுறவு அமைச்சக அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முன்னேற்றம் குறித்து கருத்து தெரிவித்த வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத், சைப்ரஸில் வசிக்கும் இலங்கையர்களின் தொடர்ச்சியான கோரிக்கைகளை பரிசீலித்த பின்னரே சைப்ரஸில் உள்ள இலங்கை தூதரகத்தை மீண்டும் திறக்க முடிவு செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். அலுவலகம் திறக்கப்பட்டதை தொடர்ந்து இலங்கை சமூகத்திற்கு சேவைகள் வழங்கப்படும் என்றும் வேலை வாய்ப்புகளை விரிவுபடுத்தவும் வர்த்தகம் மற்றும் முதலீட்டை மேம்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் மேலும் கூறியுள்ளார். சைப்ரஸில் தற்போது சுமார் பதினையாயிரம் இலங்கையர்கள் வசிக்கின்றனர். மேலும் சில ஆண்டுகளுக்கு முன்பு சைப்ரஸில் முன்னர் செயற்பட்டு வந்த தூதரகம் மூடப்பட்டதால் இலங்கையர்கள் துருக்கியின் அங்காராவில் உள்ள தூர தூதரகத்திலிருந்து ராஜதந்திர சேவைகளை பெற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத்தின் தலையீட்டால் புதிய அரசாங்கம் சைப்ரஸில் உள்ள இலங்கையர்களின் கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கவும் இந்த ராஜதந்திர பணியை தொடங்கவும் முடிகிறது என்று வெளியுறவு அமைச்சக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இரண்டாயிரமாம் ஆண்டில் பதினோரு லட்சமாக இருந்த ஏழை குடும்பங்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் பதினைந்து லட்சமாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சமாகவும் பதிவாகியுள்ளதாக சமூக பாதுகாப்பு மற்றும் மேம்பாட்டு அமைச்சர் உபாலி பன்னிலகே தெரிவித்துள்ளார். கிராமப்புற வறுமையை ஒழிப்பதற்கான தேசிய திட்டமான பிரஜாசக்தி என்ற தேசிய இயக்கத்தின் தொடக்க விழா குறித்து நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது இலங்கையில் அஸ்வெசும திட்டத்தின் கீழ் பதினெட்டு லட்சம் பேர் பயனடைவதாகவும் மேலும் ஒன்பது லட்சம் பேர் இதற்கு விண்ணப்பித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை பிரஜாசக்தி தேசிய திட்டத்தின் தொடக்க விழா இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு அரளியகஹா மந்திரா வளாகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெறவுள்ளது. இலங்கையில் கிராமப்புற மேம்பாடு மற்றும் வறுமை ஒழிப்பை நோக்கமாக கொண்ட ஒருங்கிணைந்த நிறுவன கட்டமைப்பை அறிமுகப்படுத்துவதும் வறுமை ஒழிப்புக்கான சமூக பங்கேற்பு மேம்பாட்டு அணுகுமுறையை அறிமுகப்படுத்துவதும் இதன் நோக்கமாகும். சர்வதேச அணுசக்தி அமைப்புக்கு கொஞ்சம் கூட தாமதிக்காமல் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று ஈரானுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பான சர்வதேச அணுசக்தி அமைப்புடனான ஒத்துழைப்பை இடைநிறுத்தம் செய்து ஈரான் ஜனாதிபதி உத்தரவிட்ட நிலையிலேயே அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மேற்கண்ட எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இது குறித்து அமெரிக்க அரசின் செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸ் கருத்து வெளியிடுகையில், ஈரான் தனது போக்கை மாற்றி அமைதி மற்றும் செழிப்பின் பாதையை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு இருக்கும் இந்த நேரத்தில் அணுசக்தி முகமையுடனான ஒத்துழைப்பை நிறுத்திக் கொள்வதற்கு ஏற்க முடியாதது. ஈரான் மேலும் தாமதமின்றி முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும். அணுகுண்டுகள் இல்லாத ஒரே நாடாக அறுபது சதவீதம் வரை செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை உற்பத்தி செய்த நாடு ஈரான் தான். ஈரான் அணு ஆயுத பரவலை தடுப்பு ஒப்பந்தத்தின் கீழ் தேவைப்படும் பாதுகாப்பு ஒப்பந்தத்தை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். பாபா வங்காவின் பேரழிவு கணிப்பு நாள் நெருங்கும் நிலையில் ஜப்பான் மக்கள் அச்சத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய பாபா வங்கா என்ற பெயர் ரியோ டச்சுகி என்ற ஜப்பானிய பெண் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பேரழிவு தரும் சுனாமி தாக்க உள்ளதாக கூறியுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெண்ணான எழுபது வயதான இல்லஸ்ட்ரேட்டரான ரியோ டாட்சுகி தனது வினோதமான துல்லியமான முன்னறிவிப்புகளால் கவனம் பெற்று வருகின்றார். இந்த நிலையில் அவரை புதிய பாபா வங்கா என ஜப்பானிய மக்கள் அழைக்கின்றனர். மார்ச் இரண்டாயிரத்து பதினொன்று டொஹோகு பூகம்பம் மற்றும் சுனாமி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து கோபு பூகம்பம், பாடகர் ஃப்ரெடி மெர்க்குரியின் மரணம் போன்ற நிகழ்வுகளை முன்னதாகவே இவர் கணித்திருந்தார். இவர் எழுதியுள்ள புத்தகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை ஐந்தாம் திகதி ஜப்பான் மற்றும் பிலிப்பைன்ஸ் இடையே பெரிய அளவிலான சுனாமி ஏற்படும். இந்த சுனாமியானது இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஏற்பட்டதை விட மூன்று மடங்கு அதிகமாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஜப்பானுக்கு வர திட்டமிட்டிருந்த சுற்றுலா பயணிகள் ஐம்பது சதவீதம் பேர் தங்களது முன்பதிவுகளை ரத்து செய்துள்ளதாக சுற்றுலா நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ஜப்பானின் கஹோஷிமோ மாகாணத்தில் உள்ள டொகாரா தீவுகளில் புதன்கிழமை பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் ஐந்து தசம் ஐந்து ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து பாபா வங்கா கணிப்பிற்கு இன்னும் இரு நாட்களே உள்ள நிலையில் அடுத்தடுத்த நிலநடுக்கங்கள் ஏற்படுவதால் ஜப்பான் மக்கள் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர்.